Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரை நம்பிக்கையாக கொண்ட நீங்கள் பிரகாசிப்பீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி பதினஞ்சு பதினொன்று பனிரெண்டு வசனங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள். அவரே அவர்களுக்கு உங்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாயிருக்கிறார். பனிரெண்டாவது வசனம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். தேவஸ்லாக்கியம் பெற்றவர்களே, சங்கீதம் நூற்றி பதினெட்டு எட்டு ஒன்பது வசனங்கள் வேதத்தின் மைய பகுதி என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அந்த மையம் என்ன சொல்கிறது? மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேல் பற்றுதலாயிருப்பது நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேல் பற்றுதலாயிருப்பது நலம். தேவன் பேரிலேயே நம்பிக்கை வைத்து அவரையே நேசிப்பது, அவரையே பிரியப்படுத்துவது நல்லது. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்வதை பாருங்கள். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். ஏசாயா இருபத்தி ஆறு மூணு. அவரையே நம்பி இருக்கும் பொழுது நமக்கு ஒன்றும் குறைவு வருவதில்லை, பூரண சமாதானம். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பகுதியை பார்த்தாலும் எல்லாவற்றோடு நிறைவை காண்பீர்கள். மனுஷன் மாறக்கூடவன், மாறக்கூடியவன். எதை வைத்து மாறக்கூடியவன்? நாம் அவனுக்கு அனுசரணையாக நட்பாக இருந்தால் நமக்கு நம்பிக்கையுரியவனாக இருப்பான். அவன் சூழ்நிலை மாறினாலோ நம்முடைய சூழ்நிலை மாறினாலோ அவன் மாறிவிடுவான். ஆம், மனிதன் அப்படித்தான். ஏதோ மாறினாலும் தமது அன்பு, கிருபை, தயவு, இரக்கம் இவற்றை நம் மீது வைத்தாரே, தகுதியே பார்க்காமல் இவைகளை மாற்ற மாட்டார், மறக்க மாட்டார், நம்மை மறுதளித்தும் பேச மாட்டார். ஆமாங்க, அவர் சுபாவமே அப்படி. அவரிடத்தில் அன்பு இருக்கிறது என்று வேதம் குறிப்பிடவில்லை, அவர் அன்பாகவே இருக்கிறார் என்கிறது. இதை ருசித்தவன், வெற்றி கண்டவன் தாவீது. அவன் சொல்வதை பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு. கர்த்தரை நம்பி இருக்கிறவனையும் கிருபை சூழ்ந்து கொள்ளும். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்து. நாம் அவர் மேல் வைத்த நம்பிக்கையில் தளர்வு வரும்போது, சோர்ந்து போகும்போது இந்த கிருபை, நம்மை சூழ்ந்திருக்கிற கிருபை நம்மை பலப்படுத்துகிறது. மறுபடியும் விசுவாசத்தில் உறுதியாயிருக்க, மகிழ்ச்சியாயிருக்க பலன் கொடுக்கிறது. அவர் நம்மை குற்றப்படுத்துவதில்லை. என்ன நீ தினம் தினம் ஏறுகிறாய் இறங்குகிறாய் ஏறுகிறாய் இறங்குகிறாய் என்று குற்றப்படுத்துவதில்லை. மனித சுபாவம் அப்படித்தான் என்பதை அவர் அறிவார். கொஞ்சம் கொஞ்சமாக என் பிள்ளை ஸ்டெடியாகிவிடும் என்று எதிர்பார்க்கிறார். நாம் மாமிசம் மண் திரும்பி வராத காற்றுக்கு ஒப்பாகத்தான் வைத்திருக்கிறார். நம் பலவீனத்தை அவர் அறிவார். இந்த பலவீனத்தை சுட்டி காட்டி அவர் நம்மை மட்டுப்படுத்துவதில்லை. மாறாக பலன் கொடுத்து தம்முடைய நேரத்திற்கு நம்பிக்கையோடு காத்திருக்க வைக்கிறார். பிலிப்பியர் நான்கு பதிமூணு.
ஆபிரகாம் தன் பெற்ற வாக்கில் நிலைத்திருந்து நம்பிக்கையாகவே இருந்து பெற்றுக்கொண்டான். இதற்கு இனி ஒரு அம்சம் தேவைப்படுகிறது, அதுதான் பொறுமை. நான் நம்பிக்கையோடு காத்திருக்கும் போது நமது பேச்சு, செயல் இவைகள் நமது பொறுமையை வெளிப்படுத்துகிறது, நமது நம்பிக்கையை இன்னும் வெளிப்படுத்துகிறது. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தில் ஆபிரகாமை பற்றி பேசுகிறது. அந்தப்படியே அவன் ஆபிரகாம் பொறுமையாக காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். ஆபிரகாம், யோபு, தாவீது, யோசேப்பு இன்னும் வேதத்தில் காணும் சாட்சிகள், பரிசுத்தவான்கள் கர்த்தரை நம்பி வெட்கப்பட்டு போனதே இல்லை, தோற்று போனதே இல்லை. அப்படி ஒரு வரலாறே இல்லை. அப்போ நமக்கு மட்டும் எப்படி எப்படி நடக்கும்? நமக்கு நன்மையாகவே நடக்கும். நம்முடைய விசுவாசமும் நம்முடைய பொறுமையும் இணைந்து செயல்பட வேண்டும். அவசரப்பட்டதால் காரியத்தை கெடுத்து தங்களது வாழ்வின் நிலையை இழந்தவர்கள் சவுல் ராஜா, உசியா ராஜா. நம்பிக்கையோடு பொறுமையோடு இருந்து சாதித்தவர்கள் செய்த காரியம் என்ன? அதைத்தான் நாமும் செய்ய வேண்டும். நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன் என்பதற்கு அடையாளம் நாம் முறுமுறுக்காமல், முனகாமல், எதிர்த்து பேசாமல், எதிர்மறையாக பேசாமல், பெருமூச்சு விடாமல் இருப்பது மாத்திரமல்ல, இனியும் ஒன்றை செய்ய வேண்டும். அதுதான் மகிழ்ச்சியாக இருப்பது. இதில்தான் கர்த்தர் பிரியப்படுகிறார். எது காஸ்ட்லியோ அதைத்தான் அவர் விரும்புகிறார். பெற்றோர் பிள்ளைக்கு பைக்கு வாங்கி தருகிறேன் என்று வாக்கு கொடுத்திருந்தால் பிள்ளை குஷியாக தன்னுடைய வேலையை செய்வது மட்டுமல்லாமல், thanks அப்பா, thanks அப்பா நீங்கள் வாங்கி கொடுப்பதற்கு என்று பார்த்த நேரமெல்லாம் சொன்னால் அந்த பெற்றோர் உள்ளம் குதூகலம் அடையும். மாறாக முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு, எப்போ வாங்கி தர்றீங்க, எப்போ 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 பார்த்தாலும் தர்றேன் தர்றேங்கிறீங்க, எப்போ என்று வேதனையோடு சந்தேகத்தோடு கேட்டுக்கொண்டு, வாங்கி கொடுங்க அப்புறம் இதெல்லாம் பார்க்கலாம், அப்புறம் செய்கிறேன் இதெல்லாம் என்று சொன்னால் பெற்றோர் மனநிலை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். யோசேப்பு சிறையில் இருந்தான். சிறை கைதிகளுக்கு உதவி செய்தான், அவர்களை உற்சாகப்படுத்தினான். ஏன் முகம் வாடலாயிருக்கிறது என்று போய் விசாரித்தான். அவனால் எப்படிங்க சிறையில் கூட இப்படி இருக்க முடிந்தது? அதுதான் அவனுக்குள் இருந்த நம்பிக்கை, விசுவாசம். என்ன நம்பிக்கை? என் தேவன் என்னோடு இருக்கிறார், என்னை கவனித்து கொண்டே இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. இந்த நிலை, நான் இப்பொழுது இருக்கும் நிலை அவர் அனுமதித்திருக்கிறார். எனக்கு தெரியாது ஏனென்று. என் பாட்டனை, தாத்தாவை, எனது தகப்பனை ஆசீர்வதித்து நேசித்த தேவன் என்னை கைவிட மாட்டார். நிச்சயம் மாற்றம் உண்டு, எனக்கு விடுதலை உண்டு, உயர்வு உண்டு. சொப்பனத்தில் காட்டி இருக்கிறார். எப்போது எப்படி எனக்கு தெரியாது. தெரிந்த அவரோடு நான் இணைந்திருக்கிறேன். இவ்வளவுதான். இப்படித்தான் நாமும் இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இருந்தால் பொறுமை சேர்ந்து கொள்ளும். காத்திருப்பது எளிமையாக இருக்கும். அவரை ஆராதிப்பதில், வேதம் வாசிப்பதில், கொடுப்பதில், கீழ்ப்படிவதில் நமது உற்சாகத்தையும் ஆனந்தத்தையும் காட்ட வேண்டும்.
எப்போது இதெல்லாம் சாத்தியமாகும்? நிச்சயமாய் வரும். எப்போது? என்னை அவர் வெட்கப்படுத்த மாட்டார். அவர் என் தகப்பன், நான் என் தகப்பனை நேசிக்கிறேன். அவர் எனக்கு ஏதாவது செய்வார் என்று அல்ல, அவர் என் தகப்பனாக இருப்பதால் நான் நேசிக்கிறேன். எனக்காக தன் ஜீவனை கொடுத்ததால் என் நேசம் குறையாது, அவருடைய நேசமும் குறைவதில்லை. நான் உம்மை நேசிக்கிறேன் அப்பா என்று ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் வாய்விட்டு சொல்லலாம். அப்படி சொல்லும்போது, இந்த நினைவில் இருக்கும்போது எல்லாம் நமக்கு சாத்தியமே, எளிதாக இருக்கும். நேசத்தால் பிறந்த நம்பிக்கை நித்திய வரை நம்மை நடத்தும். அவர் நம் நினைவாகவே இருக்கிறார். ஆகையால் நம்பிக்கையோடு இருக்கலாம். அனைத்தையும் பெற்று பிரகாசம் அடைவீர்கள். இதோ கர்த்தரை நேசித்தவள், நம்பினவள் என்று உங்களை அடையாளம் காட்டுவார்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, மேகம் போன்று இத்தனை திரளான சாட்சிகள் எங்களை சூழ்ந்திருக்க நாங்கள் அவநம்பிக்கை, பயம் இவற்றை தள்ளிவிட்டு பொறுமையோடே உம்மோடே நடப்போம். உமது வார்த்தையின்படி பிரகாசம் அடைவோம். வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். நினைத்ததற்கு மேலாக பெறுவோம். உமது வாக்கின்படி இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.